அண்ணாமலையின் அண்டர்கிரவுண்ட் டீலிங், திமுக அமைச்சர்களோடு ரகசிய கூட்டு, கோடிகளில் குவியுது சொத்து, வானதியை தெறிக்கவிட்ட கரூர் அதிமுக. வானதி வழக்கம் போல் திமுக அதிமுகவுக்கு எதிராக ஓவர் வாயாக அடித்துவிட அதற்கு அதிமுக சம பாய்ச்சல் காட்டியிருப்பது அதிர வைக்கிறது. அதாவது சமீபத்தில் கரூர் சென்ற வானதி பேசுகையில், தமிழகத்தில் பல்வேறு இடங்களில் பாஜகவிற்கு மக்கள் நல்ல ஆதரவு கொடுத்திருக்கிறார்கள். கட்சியின் கட்டமைப்பை மேம்படுத்துவதற்கும் மக்களுடன் பணியாற்றுவதற்கும் தேர்தல்கள் வாய்ப்பாக இருக்கின்றன. அந்த வகையில் இந்த நாடாளுமன்ற தேர்தலை பாஜக நன்றாக எதிர்கொண்டது. பாஜகவை பொறுத்தவரை இது நல்ல தேர்தல். நோட்டா கட்சி என்பது எதிர்க்கட்சிகள் பாஜகவிற்கு ஒன்றுமில்லை என்ற உருவாக்கத்தை கொடுப்பதற்கான ஏற்படுத்திய விளம்பர ரீதியான ஒரு விஷயம். தற்போது பாஜக எம்எல்ஏக்கள் வெற்றி பெற்றுள்ளனர். அதிமுக உள்ளிட்ட கட்சிகளை தாண்டி அதிகமான வாக்குகளை பெற்றுள்ளனர். நோட்டா என்பது கடந்த காலம். தற்போது தமிழகத்தில் பாஜக கட்சி மிகப்பெரிய அரசியல் சக்தி என்பதை இந்த தேர்தல் முடிவு செய்திருக்கிறது. சட்டமன்றத்தில் மதுவிலக்கு தொடர்பாக சட்ட திருத்தத்தை கொண்டு வந்துள்ளனர். குடி என்பது தமிழகத்தில் சர்வசாதாரணமான விஷயம் என அமைச்சர்கள் கொண்டு செல்கிறார்கள். பூரண மதுவிலக்கை கொண்டுவர முடியாது என அவர்கள் வெளிப்படையாக ஒப்புக்கொண்டதன் வாயிலாக நாங்கள் வந்தால் படிப்படியாக பூரண மதுவிலக்கை அமல்படுத்துவோம் என்கிற மக்களுக்கான வாக்குறுதியை அவர்களால் நிறைவேற்ற முடியவில்லை என்பதை ஒப்புக்கொண்டிருக்கிறார்கள். மதுக்கடைகளை மூடினால் கள்ளச்சாராயம் பெருகும் என கூறி வந்த திமுக அரசு இப்போது மதுக்கடைகளை வீதிக்கு வீதி திறந்து வைத்தும் கூட கள்ளச்சாராயத்தை தடுக்க முடியாத நிர்வாகத்திறனற்ற அரசாக மாறியிருப்பதை கள்ளச்சாராயம் சம்பவம் காட்டுகிறது. கள்ளச்சாராயம் சம்பவம் போன்ற பாதிப்புகள் வரும்போது அதிகமாக பாதிக்கப்படுவது பொருளாதார ரீதியாக பின்தங்கியிருக்கிற பட்டியல் இனத்தை சேர்ந்தவர்கள்தான். இந்த அரசு சமூக நீதி பேசுகிற அரசு. ஆனால் இந்த அரசில்தான் அதிகமாக பட்டியல் இனத்தை சார்ந்தவர்கள் மீது வன்கொடுமைகள் நடக்கிறது. தமிழகம் அதிகமாக ஆணவ கொலைகள் நடக்கிற மாநிலமாக மாறிக்கொண்டிருக்கிறது. பள்ளிக்கூட சிறுவர்கள் சாதி ரீதியாக மோதிக்கொள்கிற சூழல் இந்த சமூக நீதி பேசுகிற திமுக அரசில் தான் நடக்கிறது. ஆனால் இது பற்றி பேசுவதற்கு திமுகவிற்கு எந்தவித அருகதையும் இல்லை என்பதுதான் யதார்த்தம். கரூரில் அதிமுக முன்னாள் அமைச்சர் MR Vijayabaskar 100 கோடி ரூபாய் மதிப்பிலான நில மோசடி வழக்கில் சிக்கியுள்ளார். யாராக இருந்தாலும் அவர்கள் சட்ட ரீதியாக வழக்கை சந்திக்க வேண்டும் என்றார். கரூரில் வந்து நின்று திமுக மற்றும் அதிமுக இரண்டுக்கும் எதிராக வானதி சீனிவாசன் ஓவராக பேசியிருப்பதாக இரண்டு திராவிட கட்சிகளுமே பொங்கி எழுந்துள்ளன. தங்களின் IT wing மூலமாக சோசியல் மீடியாவில் தமிழக பாஜகவை விளாசி வருபவர்கள் வானதிக்கு எதிராக பொங்கி எழுந்துள்ளனர். குறிப்பாக அதிமுக உலக உத்தமர்கள் நிரம்பிய கட்சிதான் தமிழக பாஜக என்பது போல் பேசியிருக்கிறீர்களே வானதி, முதலில் உங்கள் முதுகுல இருக்கிற அழுக்க கவனிங்க, அப்புறமா அடுத்தவனை பத்தி பேசுங்க. அண்ணாமலை திமுகவின் அமைச்சர்கள் பலரோடு அண்டர் கிரவுண்ட் அண்டர்ஸ்டாண்டிங்கில் இருந்து கொண்டு கோடி கோடியாய் சம்பாதிப்பதாக உங்கள் கட்சியில் கோலோச்சிய திருச்சி சூர்யாவை ஓபனாக ஸ்டேட்மெண்ட் கொடுத்துள்ளார். இது உண்மையா இல்லையா என அண்ணாமலையிடம் கேள்வி கேட்க உங்களுக்கு திராணி இருக்கிறதா? அதை செய்துவிட்டு விஜயபாஸ்கரை பற்றி பேசுங்கள் என்று விளாசியுள்ளனர்.